உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இப்போது அம்பாறை மாவட்டத்தினுடைய நாவிதன்வெளி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பழைய உகனை வீதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கஞ்சா ரோட் அப்படின்னு சொல்லி மக்களால் அழைக்கப்படக்கூடிய ஒரு வீதி இருக்கிறது. இந்த வீதி கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படாமல் இருக்கிறது. ஒவ்வொரு ஆட்சியாளர்களுடைய காலப்பகுதியிலும் இது புனரமைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுவதும், நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வாக்குறுதிகள் வழங்கப்படுவதும், பின்னர் அது புனரமைக்கப்படாமலே இழுபறியாக வந்த ஒரு செயற்திட்டம் இப்போது அதனுடைய புனரமைப்புக்கான வேலை திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. அம்பாறை மாவட்டத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய 300 மில்லியன் நிதியிலே கிட்டத்தட்ட 10.3 மில்லியன் அளவிலான நிதி இந்த வீதிக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், இதிலே கிட்டத்தட்ட 475 மீட்டர் தூரத்தினை முதற்கட்டமாக அபிவிருத்தி செய்வதற்காக அல்லது முதற்கட்டமாக நிர்மாணிப்பதற்கான அந்த அடிக்கல் நாட்டு விழா இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. நாவிதன்வெளி பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திருமதி ராகுலநாயகி சஜீந்திரன் அவர்களுடைய தலைமையில் இடம்பெற்றது. இதிலே பிரதம அதிதியாக மக்கள் சக்தியினுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாப் Athambaba அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். இதிலே நாவிதன்வெளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் திரு Rubasanthan அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். இங்கு வந்த அதிதிகள் உட்பட அனைவருக்கும் மாலை அணிவித்து கௌரவமாக அந்த இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அந்த திரை நீக்கம் செய்யப்படுகின்ற தருவாயிலே அங்கு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் Athambaba அவர்கள் சொன்ன விஷயம் இது அரசாங்கத்தினுடைய நிதியிலே செய்யப்படக்கூடிய ஒரு செயற்திட்டம், அரசாங்கத்தின் நிதியிலே போடப்படக்கூடிய வீதி, எனவே இதிலே யாரும் உரிமை கொண்டாட முடியாது, யாரும் நாங்கள் கொண்டு வந்தோம் என்று சொல்லி சொல்ல முடியாது, இது அரசாங்கத்தினுடைய பணம் என்று சொல்லியிருந்தார். இதற்கான எதிர்கருத்தினை நாவிதன்வெளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் திரு Rubasanthan அவர்கள் சொல்லியிருந்தார். இது மக்களினுடைய வரிப்பணத்தில் நடைபெறக்கூடிய அபிவிருத்தி, எனவே இதிலே மக்கள் உரிமை கொண்டாட முடியும் என்று சொல்லி அவர் சொல்ல இருவருக்கும் இடையில் முரண்பாடு நிலைமை தோன்றியிருந்தது. எனவே இதன் காரணமாக அந்த இடத்தில் ஒரு சலசலப்பு இடம்பெற்றிருந்தது. இதன் பின்னர் கடுமையான துணியிலே பிரதேச செயலாளரிடமும் இனிமேல் இந்த விடயம் தொடர்பாக அல்லது நாங்கள் கொண்டு வந்த வேலை திட்டம் என்று சொல்லி யார் முகநூலில் பதிவிடுவார்களா இருந்தால் இந்த பகுதிக்கு எந்த ஒரு அபிவிருத்தியும் வராது, எந்த ஒரு வீதியும் வராது என்று சொல்லி ஒரு காரசாரமான போக்கிலே அவர் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இது சமூக வலைத்தளங்களில் இப்போது பரவி வருகிறது. உண்மையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு, அதுவும் ஊழலை எதிர்க்கக்கூடிய ஒரு தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் மக்களினுடைய நிதியிலே நடைபெறக்கூடிய அபிவிருத்தி, மக்களுக்கான அபிவிருத்தி, அவர் அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவர் அப்படி சொல்லலாமா என்கின்ற விதமாக அந்த பிரதேச மக்களினுடைய கேள்வி இருக்கிறது. காரணம், அவரை பொறுத்தவரையில் அம்பாறை மாவட்டத்தினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர். எனவே அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சகல அபிவிருத்திகளும் அவரூடாக வரும் என்பது தெரிந்த விடயம். எனவே அப்படி வருகிற போது அதனை அந்த அந்த பிரதேசத்தினுடைய பிரதேச சபையினுடைய தவிசாளர்களூடாக நடைமுறைப்படுத்துவதுதான் முறையாக இருக்கும். எனவே அவற்றிலே யாரும் உரிமை கொண்டாட முடியாது என்று சொல்லி சொல்வதும் அல்லது இது அரசினுடைய பணம் என்று சொல்லி ஒரு வீராப்பான வசனங்களை பேசுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அந்த இடத்தில் இருந்த பொதுமக்கள் கருத்து வெளியிட்டிருந்தார்கள். எனவே இந்த விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த வீதி அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது. இதிலே அரசியல் லாபம் தேட யாரும் முயற்சிக்க வேண்டாம்.
இது மக்களுக்கான வீதி, இது மக்களுக்கான செயற்திட்டமாக அமையட்டும். இதனை நீங்கள் யார் போட்டி போட்டு செய்தாலும் மக்களுக்கு நன்மை கிடைத்தால் போதும். அதிலே உங்களுக்குள் முரண்பாடுகளை வளர்த்துக் கொண்டு இப்படியான அபிவிருத்தி திட்டங்களை தடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இனிமேல் இப்படி யாரும் செய்தால் இந்த பகுதிக்கு எந்த ஒரு அபிவிருத்தியும் கிடையாது என்று சொன்ன வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி பலரும் இந்த இடத்திலே கருத்துக்களை வெளியிடுகின்றார்கள்.
දාලා අපි කරුවා කියලා පෙන්නන්න එපා. නැත්නම් අපි එන්නේ පාර දාන්නෙත් නෑ. ඔව්. இந்த ரோடு அரசாங்கம் போடுது. இந்த ரோட்டை நாங்க போட்டோம் யாராவது உரிமை கோரினா இனி ரோட்டே வராது இங்க. டிஎஸ் சரியான இனி ஒரு ரோட்டும் வராது. சரியானே?
அப்ப அரசாங்கம் இங்க வாங்க, நாங்க போடணும் இல்ல சொல்றதுக்காரங்க.
அதுக்காக நீங்க போடலையே, நீங்க போடலையே, நீங்க போடலையே, நீங்க Facebookல நீங்க போட்டேன்னு போறீங்களே, அப்படி போடாது.
இங்க இங்க வாங்க, எல்லாரும் இங்க வாங்க. அப்படி இல்ல, இங்க மக்கள காசு தானே இது, சரியா?
ஓ, இதுக்கு நீங்க தான் பொறுப்பு. நான் கட்டாயம் இது சம்பந்தமாக கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் ஜனாதிபதிக்கு.
இது நாங்க எங்கட ரோட் பிரதேச ரோட்னா கொடுத்துருக்கிறோம், சரியா?
சரியானே? இதுக்கு உங்களோட ரோட்டு சரி, அது நாங்க அரசாங்கம் தான் போடுது, அரசாங்கம் தான் போடுது.
சரி, ஏக ஏ විදිය කතා කරන්න එපා. හරිද? ඒ විදිය කතා කරන්න එපා.
நீங்க Facebookல நாங்க போட்டேன்னு போடக்கூடாது.
හරිද? சரியா? அப்படி நீங்க சொல்லிடலாம். என்ன
ආණ්ඩු වැඩ, ආණ්ඩු වැඩ.
அதான் இது மக்கள காசு, சரியா?
சரியானே? மக்கள் காசு ஆண்டு அரசாங்கம்.
மக்கள காசு, உங்களோட காசு இல்லையா? யார காசும் இல்லையா? அது மக்கள காசு தானே இது.
அதுக்காக நீங்க ஓ அது மக்கள் நீங்க உரிமை வரக்கூடாது, நீங்க உரிமை வரக்கூடாது.
அப்ப நீங்க மக்கள், அப்ப நீங்க மட்டும் இல்லையே. யாரு ஏன் நாங்க உரிமை விடாம இது என்னது?
ஏன் அப்படி தாண்ட
ஒரு இல்ல.
நீங்க வேலை செய்யக்கூடாது.